வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. சிம்ம ராசி, சனி மகாதசை. சனி மகாதசை என்ன பண்ணும் 2026? இந்த சிம்ம ராசிக்கு சனி மகாதசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ஏன்னா 2026 நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா வயதான காலத்தில் வரக்கூடிய தசை. இப்போ மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் எந்த வயதில் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வரும்? மக நட்சத்திரத்துக்கு வந்து 80 வயசுக்கு மேலே 19 வருடங்கள் சனி தசை. பின்னாடி ரொம்ப லாஸ்ட், இது நல்லாவே இருக்கும். பின்னாடி வரக்கூடிய தசை பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. இப்போ குழந்தை பருவத்தில் ஒரு சனி தசை வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு 18 வயசுக்குள்ள ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஏதோ ஒன்று வந்து முடியுதுன்னு வச்சுங்களேன், இல்லை 22 வயசுக்குள்ள இது மாதிரி வரக்கூடிய சனி மகாதசை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலங்களை செய்யாது. எல்லாமே வளர்ச்சிகளை வளர்ச்சி கொடுக்குதோ இல்லையோ கெடுக்காது, அது மாதிரி இருக்கும் சனி மகாதசைன்றது. அது மாதிரி தான் பின்னாடி வரக்கூடிய தசைகள். இந்த பின்னாடி வரக்கூடிய தசைகள் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. முன்னாடி வரக்கூடிய தசைகள் சனி மகாதசை, ஒருத்தருக்கு வீட்டில் சனி தசை நடக்குது, குழந்தைக்கு சனி தசை நடக்குதுனாக்கா அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை கொடுக்குமானா அது மாதிரி கொடுக்காது, வளர்ச்சியை தான் கொடுக்கும். அது இருக்கிற இடத்த பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து யோகா தசை நடக்கலாம். அதாவது அப்பா அம்மாவுக்கு யோகா தசை நடந்து பையனுக்கு வந்து குழந்தைக்கு பொண்ணுக்கோ பையனுக்கோ சனி மகாதசை நடந்துச்சுன்னா 20 22 வயசுக்குள்ள படிப்பு, வேலை வாய்ப்பு அது இதுன்னு சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் அது இதுன்னு வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, அது மாதிரி நல்ல ஒரு அமைப்பில் வந்துடும். இது வந்து சின்ன வயசுல வரக்கூடிய தசை மாதிரி. பின்னாடி வரக்கூடிய தசை, அதாவது 80 வயசுக்கு மேலே மக நட்சத்திரக்காரர்களுக்கு வாரிசுகள் சிறப்பு இருந்தாங்கன்னா இந்த வயசுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய பேர் இருக்காங்க. அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாரிசுகளுக்கு சிறப்பு, வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, தொழில் அமைகிறது. இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சும்மா தான் உட்காந்து இருப்பாங்க, இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. இந்த அதாவது 60 வயசுக்கு மேல ஜாதகம் வேலை பார்க்கணும்னு ஒரு சில பேர் கேட்கறாங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் ஜாதகம் வேலை பார்க்கும். ஆனா அந்த வயசுல என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள். இப்போ குரு நல்லா இருக்காரு உங்களுக்கு, சனி பகவான் வந்து அஷ்டம சனின்றதுனால கொஞ்சம் மருத்துவம் எடுக்கிற மாதிரி அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வருமே தவிர உங்களுக்கு அந்த அளவுக்கு செலவுகளை வைக்காது. வயசான காலத்துல 70 வயசுக்கு மேல நீங்க வச்சுக்கலாம். 70 வயசுக்கு மேல சனி தசை இருந்தாலே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்காது. நல்ல அனுபவப்பட்ட வயசு, இதுக்கப்புறம் என்ன நடந்தா என்ன பிரயோஜனம், நீ என்ன பண்ண போறியோ பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி அது அவ்வளோ அனுபவத்தை கொடுத்துரும். எதையுமே நீங்கள் சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணுவீங்க. அது மாதிரி வந்துடும் அந்த தசையானது. பூரம் நட்சத்திரம் வந்து 3, 4 பாதம் இருக்கிறவங்களுக்கு, உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு சிம்மராசியில் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இப்படிதான் உத்தர நட்சத்திரத்துக்கு மட்டும் 54லேருந்து 73 வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வரும். என்னோட தசாபுத்தி இருப்பை பொறுத்த வரைக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும். பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் 50, 52 வயசுக்கு மேலே தான் இந்த சனி மகாதசைங்கிறது வருது. இது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருந்தி வரும். அதன் பிறகு இந்த 1ஆம் பாதம் 2ஆம் பாதம்லாம் வந்து வயசான காலத்துல தான் டோட்டலாகவே 53லேருந்து 92 வரைக்கும் இல்லை 95 வரைக்கும் இந்த சனி மகாதசைங்கிறது வருது. இது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசையா. ஒரு சில பேர் வந்து தொழிலில் இருப்பாங்க, வேலையில இருப்பாங்க. இப்போ வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும், தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? சனி தசை இது வந்து வயசான காலத்துல வருது, யாரும் பார்க்க மாட்டாங்க இந்த வீடியோ அப்படின்லாம் நம்ம பேச முடியாது. இதுக்கு சொல்ல வேண்டியது நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நிறைய வியூவர்ஸ் கிடையாது, நிறைய பேர் அதை பார்க்க மாட்டாங்கன்றதுக்காக அதை விட்டுற முடியாது. நிறைய பேர் கண்ணில் பட்டுச்சுன்னா கன்ஃபார்மாக பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வயசுல அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இதில் தெரியும். சனி தசையை பொறுத்த வரைக்கும் முதல் 10 வருஷம், பின்னாடி 9 வருஷம். இப்போ 2020 இந்த சிம்ம ராசிக்கு 2020 தான் 6ஆம் இடத்துக்கு சனி போனார். அதாவது மகர ராசிக்கு வந்து 2020 சனி பெயர்ச்சியானார். அதுல இருந்து 2020 இருந்து இப்போ 2027 வரைக்கும் 7.5 வரைக்கும் 7.5 வருஷம் வந்து 6, 7, 8 சனி. சனி மகாதசை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அமைப்பை கொடுக்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு நல்லது பண்ணாதுன்னு சொல்ல முடியாது உங்க சுய ஜாதகத்துல. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய தசை உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்தாலும் சரி, இல்லை பூரம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய தசை இது வந்து உங்க சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புல உக்காந்துட்டு இருந்தா இந்த சனி பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ ஆட்சி உச்சத்துல இருக்காரு, இல்லை மறைமுக சுப தொடர்பு, நல்ல இடத்துல நல்ல கிரகங்கள் ஏறி இருந்தான்னு வச்சுங்களேன் உங்க சுய ஜாதகத்துல அவங்களுக்கு சனி தசை நல்லாவே இருக்கும். வாரிசுகள் சிறப்பு. இப்போ 5ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுனாக்கா, 5ஆம் அதிபதியோட நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டதுனாக்கா எப்படியும் பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆர்ட் சம்மந்தப்பட்டதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், உடல்நிலை சம்மந்தப்பட்டதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் 5ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டா. ஆனால் வாரிசுகளுக்கு சிறப்பு. இவங்களோட வாரிசு நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே பர்ஃபெக்டாக அமையும். அது மாதிரி இவங்களே தொழிலில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சில பேருக்கு அந்த தசை வந்து ஆரம்பிச்சு இப்போ போயிட்டு இருக்கு, நல்லாவே போயிட்டு இருக்கும். 2020க்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம். எது சார்ந்துனாக்கா தொழில் இல்லைன்னா வேலை. வேலை செய்ய மாட்டாங்க, வேலை வந்து அந்த ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் ஆயிருப்பாங்க, இல்லை வேலையில் இருந்தாலும் சரி அது கொஞ்சம் டவுன் தான். ஏன்னா அந்த வயசான காலத்தில் வந்து பெருசாக அந்த ஒரு ப்ரொமோஷன் அது இது எல்லாமே கொஞ்சம் ஒதுக்கி தான் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கலாம்.
இருந்தாலும் அந்த இடத்துல இருந்தால் கூட கொஞ்சம் டவுன் ஆயிருப்பாங்க. இப்போ தொழிலில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலெல்லாம் கொஞ்சம், அதாவது வருமான குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிருக்கும். 6ஆம் இடத்துல, அதாவது 2020க்கு அப்புறம் பரவாயில்லைங்க, 2020க்கு முன்னாடி நல்லா இருந்தது. ஆனால் 2020க்கு அப்புறம் 21லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, சும்மா தொழிலை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. அப்போ கோச்சாரத்தில் 6, 7, 8 வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். பிரச்சனைனாக்கா நீங்கள் எந்த பொசிஷனில் இருக்கிறீங்களோ கொஞ்சம் டவுன் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் டாப் லெவலில் தூக்கி விட்டுரும். அதாவது நல்ல தொழில், இன்னமும் நல்லா தான் இருக்காரு அவரு, இந்த வயசான காலத்தில் சூப்பராக தொழில் பண்ணிட்டு இருக்காரு, அருமையாக இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்துடும். சனி ரெண்டு பலனையும் கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு தொழில் இல்லைனா வேலை வாய்ப்பு எல்லாத்திலையும் நல்லபடியாக வச்சுட்டு குடும்ப சூழல் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி இல்லைன்னா ஏதோ ஒரு குறைபாடுகள், பணம் கொடுத்துருந்தா வந்திருக்காது, பணம் லாக் ஆயிருக்கும் டோட்டலாக, நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாமல் ஒரு பிரச்சனை இருப்பீங்க, ஒரு கேஸ் இருக்கும், ஒரு வழக்கு இருக்கும். இது மாதிரி ஏதோ ஒன்று கன்ஃபார்மாக அந்த 6ஆம் அதிபதிக்கு உண்டான தசையை கண்டிப்பாக செஞ்சிருக்கும் இந்த சனி பகவான். இது 6ஆம் அதிபதி தசை. இந்த ராசிக்கு கடன் இருக்கும், இல்லைன்னா நோய் இருக்கும், இல்லை வழக்கு இருக்கும், மூணுத்துல ஏதாவது ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும். அது சொத்து ரீதியாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா வாரிசுகள் அடிப்படையில் இருக்கலாம். ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. தொழில் ரீதியாக கூட இருக்கலாம். ஏன்னா தொழில் ரீதியாக தான் நிறைய பேருக்கு கடன், இல்லைனாக்கா கடன் வழக்கு அது மாதிரி. ஏன்னா 6ஆம் அதிபதி இல்லையா, கடன் இருக்குன்னா கடன் தலைக்கு மேலே இருக்குது சார், சொத்தை வித்துருக்கா அப்படின்னுவாங்க. சொத்தெல்லாம் கூட ஒரு சில பேருக்கு போயிருக்கும். ஏன்னா செவ்வாய், இந்த செவ்வாய் மட்டும் சரியாக இருந்தால் போதும். செவ்வாய் பாதிக்கப்பட்டதுதான் உங்கள் சுய ஜாதகத்தில் சொத்தெல்லாம் இழந்தக்கூடிய பார்த்துருக்கேன். செவ்வாய் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சொத்தெல்லாம் கொடுத்துரும். ஆனால் செவ்வாய் நல்லா இல்லை, பாதிக்கப்பட்டு இருந்தால் சொத்து பிரச்சனை வந்துடும். சொத்து வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை, கடன் பிரச்சனை பற்றி எல்லாத்தையும் யாருக்கோ வந்து முன்னின்னு கேரண்டி கைது போட்டிருப்பீங்க, பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அதுக்காக சொத்தை விட்டு கட்டியிருப்பீங்க, அது மாதிரி வந்திருக்கும். இது மாதிரி நிறைய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தசை எப்படி இருக்குன்னா நன்மை செய்யும் தீமை செய்யும். ஆனால் இப்போ எப்படி இருக்கும் 2026ல? 2026 பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி போயிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் சனி தசை மேல ஒரு அஷ்டம சனி வந்துச்சுன்னா நன்மை செய்யாது. அதே மாதிரி ஏழரை சனி வந்துச்சுன்னா நன்மை செய்யாது. நீங்க எப்படி இருந்தாலும் சரி, நீங்க எப்படி வேணா எடுத்துக்க, நல்லது நடந்தா சந்தோஷம், இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக கெடுதல் நடக்கும்னு சொல்லலை. தொழில் பண்றீங்களா கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. வேலை பார்க்குறீங்கன்னா எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. என்ன நடந்தாலும் சரி எதை பத்தி கவலைப்படாம போயிடுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்னொன்று, நீங்க சொல்ற பேச்சு வீட்டுல எல்லாம் கொஞ்சம் ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க. வெளியே தொடர்புகள் இருக்குல்லையா, எதுவுமே வந்து நிராகரிக்கப்படக்கூடிய இடத்துல இருப்போம்.
எங்கே இருந்தாலும் சமுதாயத்தில் சரி மதிப்பு மரியாதை கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சனி தசையில் கொஞ்சம் கம்மி தான் இந்த 1.5 வருஷத்துக்கு மட்டும். அதாவது இந்த 2027 சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம பாசிட்டிவாக சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு பாசிட்டிவாக நடக்குதுன்னா ஒரு 100க்கு 20% பேருக்கு நடக்கலாம் கிட்டத்தட்ட. அது வந்து உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. வலுவாக இருக்கிறவங்களுக்கு சனி தசை அந்த அந்த அமைப்பில் பரவாயில்லைங்க. உங்களுக்கு வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு சுப தொடர்புல வந்தால், இந்த சனி பகவான் சுபராக வந்தால் இப்போ அந்த அஷ்டம சனி கூட பெருசாக பண்ணாது. ஆனால் ஒரு பக்கம் 6 கூடைய தசையை கன்ஃபார்மாக செய்யும். உடல்நிலை தொந்தரவுகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கும், மருத்துவ செலவுகள் எல்லாமே பார்த்துட்டே வரும். இப்போ எப்படி பார்த்தாலும் 2021லேருந்து இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 27 வரைக்கும் தான் இருக்கும். 27, 27.5 வரைக்கும் தான் அதிகபட்சமாக இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை பெருசாக கெடுக்காது. பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருஷத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முன்னாடி 10 வருஷம் சொல்லிட்டேன், இது வந்து சனி தசை சனி புத்தி இதெல்லாம் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவரோட புத்தியில அவர் வந்து 6, 7, 8 வரும்போதெல்லாம் அவரோட புத்தி அவர் நட்பு கிரக புத்திகளில் கெடுபலன்களை கொடுக்காது. ஒரு பக்கம் வந்து வருமானத்தை கொடுத்துருக்கும், ஒரு பக்கம் செலவு கொடுத்துருக்கும். ஈக்குவலாக போயிருக்கலாம், ஏதோ வலியும் வேதனையோட போயிருக்கலாம். ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருடம் இருக்கு இல்லையா, சனி தசையில சுக்கிர புத்திக்கு பிறகு சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி எல்லாம் இதுக்கு நன்மை செய்யாத புத்திகள். அதாவது சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள். ஒரு ராசிக்கு நன்மை செய்யும் இல்லைன்னு சொல்லலை. அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்களாக இருக்கிறதுனால நீங்க உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க எங்க போனாலும் சரி கோயிலுக்கு போங்க. எந்த மாதிரியான கோயிலுக்கு போகலாம், எங்க வேணா போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். நீங்க இறைவனை தேடி எங்க வேணாலும் போகலாம். ஆனா சுற்றுலா அது மாதிரி தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத இடத்துக்கு போறது, தேவையில்லாத நபரோட பழகிறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. மனநிலையை அந்த அளவுக்கு பாதிச்சிடும் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருடத்துல. பொதுவாகவே நான் சொல்லிட்டேன், இந்த வயசுக்கு, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய 10 வருடங்கள், பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருடங்கள் தெளிவாக நான் சொல்லிட்டேன். இதுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதக அமைப்புகள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டத்துல உட்காந்துருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரம் ஏறி இருக்கும், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கும். அதாவது கிரக இதுவெல்லாம் வந்து கோச்சார நிலைமைகள்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருக்காது. ஆனா இந்த 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி உங்க சுய ஜாதகத்துல சுப வலிமை பெற்றிருந்தால் நல்லா இருக்குமே தவிர, அதாவது மறைமுகத்துல இருந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த அஷ்டம சனிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து சனி தசையில எப்பவுமே வந்து அஷ்டம சனி வரும்போதும் ஏழரை சனி வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். கவனமா பார்த்துக்கணும். அதிகபட்சமா நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நெகட்டிவ் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல நிறைய இருக்கலாம், இல்லை பாசிட்டிவாகவும் இருக்கலாம். பாசிட்டிவா இருந்தால் நல்லபடியா போகும், நெகட்டிவா இருந்தால் கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 2026ங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. நன்றி.